நம்மில் அதிகமான நபர்களுக்கு ஜும்ஆவுடைய முழுமையான விளக்கம் பற்றியும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் ஒரு ஆர்வம் இல்லாமலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எவர் ஒருவர் ஜும்ஆ நாளில் முழுமையாக தேய்த்து குளித்துவிட்டு நடந்த நிலையில் பள்ளிவாசலுக்கு வந்து எவருக்கும் தீங்கு தராத முறையிலே இமாமுக்கு அருகாமையில் சென்று அமர்ந்து இமாமுடைய குத்பாவை கேட்டு அந்த ஜும்ஆவுடைய காரியங்கள் எதையும் வீணாக்காமல் இருக்கிறாரோ, கானலஹு பிகுல்லி ஹுத்வத்தின் கஅஜ்ரி சனத்தின் சியாமிஹா வ கியாமிஹா, அந்த நாள் அவர் நடந்து வந்த ஒவ்வொரு எட்டுக்கும் allah கொடுக்கக்கூடிய நன்மை என்னவென்று சொன்னால், அவர் ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மையையும் ஒரு வருடம் நின்று tholugai நன்மையும் allah அவருக்கு வழங்குகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக நாம அந்த ஜும்ஆவுடைய நாளை விரைந்து சென்று நன்மைகளை அள்ளிக்கொள்ள வேண்டும். allah அறிவுரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.